ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் இந்த குட்டி கூடைக்கு கைப்பிடி எப்படி போடுறது, அதுக்கு அளவு என்ன, அதை பற்றி நம்ம பார்க்கலாம் வாங்க. ஒரு சிஸ்டர் வந்து என்கிட்ட கமெண்டில் கேட்டிருந்தாங்க, இந்த கூடைக்கு கைப்பிடி அளவு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அவங்களுக்காக அந்த வீடியோ ரெடி பண்ணி நான் போட்டிருக்கேன். கண்டிப்பாக அந்த வீடியோவை நீங்கள் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து இந்த கைப்பிடி எப்படி போடுறேன், அதுக்கு அளவு எப்படி எடுக்கிறன்றது உங்களுக்கு தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் பட்டனையும் அழுத்திடுங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா எப்பவுமே பெரிய கூடை பின்னாலும் சரி சின்ன கூடை பின்னாலும் சரி அளவு வந்து அதுக்கு வந்து எடுக்கிறதுக்கு முன்னாடி நான் வந்து எனக்கு பழகிடுச்சு. எனக்கு பின்னி பின்னி பழகுனதுனால நான் வந்து எப்பயுமே அந்த கூடைக்கு வந்து கைப்பிடி எப்படி போடுவேன்னா, ஃபஸ்ட்டு ஒரு ஒயர் அதில் விட்டு அதுக்கான அளவு வந்து எவ்வளோ தூரம் நம்ம வந்து, ஏன்னா ஒரு சில பேர் பார்த்திங்கன்னா கைப்பிடி வந்து பெருசாக கேட்பாங்க, ஒரு சில பேர் வந்து கூடைக்கு திட்டமாக இருக்கணுன்னுவாங்க, ஒரு சில பேர் சின்னதாகவும் கேட்பாங்க. ஏன்னா வண்டியில் மாட்டிகிட்டு போனால் பெருசாக இருந்தால் காலில் இடிக்கும், அதனால் வந்து சின்னதாக வேணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஒரு ஒரு கூடைக்கு ஏற்ற மாதிரி தான் கைப்பிடி போட முடியும். அப்போ நான் என்ன செய்வேன், நான் ஒயரை வந்து அளவு வந்து நான் ஃபஸ்ட்டு வச்சு பார்ப்பேன். ஒரு சாம்பிளுக்கு நான் வச்சு பார்ப்பேன், இந்த அளவுக்கு போடலாமா அப்படின்னு சொல்லி, எவ்வளோ ஒயர் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி வச்சு பார்ப்பேன். வச்சு பார்த்து அதுக்கப்புறம் தான் கட் பண்ணுவேன். அதே மாதிரி தான் இப்போ இந்த குட்டி கூடைக்கு நான் வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஒயரை எடுத்து அதில் வச்சு நான் அளவு பார்த்துக்கிட்டேன். இந்த கூடைக்கு ஏற்ற மாதிரி கைப்பிடி இருந்தால் தான் பார்க்க அழகாக இருக்கும். அதனால் நான் வச்சு பார்த்தேங்க. எனக்கு வந்து நான் வச்சு பார்க்கும்போது இப்போ என்னுடைய அளவு இந்த கூடைக்கு என்ன அளவுனா, நம்ம ஒரு அடி ஸ்கேல் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த ஒரு அடி ஸ்கேலில் கரெக்டாக 3 அடி வருதுங்க. 3 அடி வந்து இப்போ எனக்கு வந்து 3 அடி கொஞ்சம் கம்மியாகவே இருக்குது. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் 3 அடி கரெக்டாக அளந்து போட்டுக்குங்க. ஏன்னா புதுசாக போடுறவங்களுக்கு ஒரு குழப்பம் வரும். புதுசாக போடுறவங்களுக்கு குழப்பம் வராமல் இருக்கிறதுக்காக நீங்கள் வந்து 3 அடியே எடுத்துக்கோங்க. இப்போ இந்த அளவில் வந்து இந்த கூடை போட்டிங்கன்னா, இப்போ நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் இந்த கூடைக்கு அளவு சொல்லியிருக்கேன். அதுபோல் இப்போ அதில் பார்த்தீங்கன்னா நம்ம கைப்பிடிக்கு மட்டும்தான் இப்போ அளவு சொல்கிறோம் இந்த வீடியோவில். இப்போ நான் வந்து 3 அடி வந்து ஒரு அடி ஸ்கேலால் 3 அடி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். மொத்தம் எத்தனை ஒயர் எடுத்துக்கிட்டேன்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து 6 ஒயர் எடுத்துக்கிட்டேங்க. ஒரு அடி ஸ்கேலால் நம்ம வந்து 3 அடி அளந்து 6 ஒயர் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த நம்ம பின்னுறோம்ல அந்த ஒயரை 2 ஒயர் எடுப்போம்ல, அந்த 2 கலர்லேயும் 2 ஒயர் கட் பண்ணோன்னா அதையும் ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா எப்படி அளவு எடுப்பேன்னா, இந்த ஒயரை வந்து கொஞ்சம் மடக்கி அதுலேருந்து கொஞ்சம் தூரம் எவ்வளோ விடணும், ஏன்னா நம்ம வந்து பின்னுறதுக்கு கொஞ்சம் அதிகமாக தேவைப்படுறதுனால நான் கொஞ்சம் அதிகமாகவே விடணும். அதனால் வந்து கொஞ்சம் ஃபஸ்ட்லேயே வந்து கொஞ்சம் அளவு படி ரெண்டுத்தையும் மடக்கி அதுலேருந்து பார்த்திங்கன்னா அந்த பெரிய ஒயரை வச்சு கொஞ்சம் அளந்து பார்த்திங்கன்னா இதை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே ஒரு அடி 2 அடி அதிகமாக விடுற மாதிரி வரும். பின்னுறதுக்கு அப்போ தான் நம்மளுக்கு வந்து ஈஸியாகவும் இருக்கும், நல்லா வசதியாகவும் இருக்கும். அதனால் அந்த மாதிரி எடுத்துப்பேன். இப்போ வந்து நீங்கள் வந்து அளவு கரெக்டாக எடுன்னா இப்போ நீங்கள் வந்து கரெக்டாக அந்த பெரிய ஒயர் வந்து 5 அடி எடுத்துக்கோங்க. சின்ன ஒயர் வந்து 3 அடியிலையும் பெரிய ஒயரு 2 ஒயர் வந்து 5 அடியில் நீங்கள் எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு இந்த சைஸ் கூடைக்கு வந்து ஒயர் வந்து உங்களுக்கு வந்து கரெக்டாக வரும். இப்போ நான் பாருங்கள், அதேமாதிரி ஸ்கேலால் அளந்து பார்த்தா 5 அடி கரெக்டாக இருக்குது. ஒயிட்டில் 2, ரெட்டில் 2 சொல்லி மொத்தம் பெரிய ஒயர் வந்து 4 ஒயர் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. சின்ன ஒயரில் வந்து 6 ஒயர் கட் பண்ணிக்கிட்டேன். இப்போ நம்ம வந்து இதை அழகாக வந்து கைப்பிடி எப்படி போடுறோன்னு மட்டும் பார்த்துக்குங்க. இப்போ நான் 3 ஒயர், ஏன்னா இந்த கூடைக்கு ஏற்ற ஒயர் இருக்கணும். இதுக்கு அதிகமாக நம்ம வந்து கட் பண்ணோன்னா கைப்பிடி மொத்தமாக இருந்தால் பார்க்க நல்லா இருக்காது. கூடை சின்னதாக இருக்கும், கைப்பிடி பெருசாக இருக்கும். ஒரு சில கூடைக்கெலாம் பார்த்திங்கன்னா நான் வந்து 3 ஒயர் கட் பண்ண மாட்டேன், ரெண்டே ரெண்டு ஒயர் தான் கட் பண்ணி வச்சுப்பேன். ஏன்னா ஒயரை பொறுத்த வரைக்கும் ஒரு சில ஒயர் வந்து நல்லாயிருக்கும், ஒரு சில ஒயர் பார்த்திங்கன்னா நல்லா இருக்காது. இப்போ இந்த கூடைக்கு உள்ள ஒயர் பார்த்திங்கன்னா இந்த ரெட் கலர் ஒயர் வந்து நான் வாங்கின ஒரு 3 ரோல் வாங்கினேன். 3 ரோலுமே பார்த்திங்கன்னா ஒரு ரோல் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு, மற்ற 2 ரோல் பார்த்திங்கன்னா சரியில்லைங்க. அது ஒயரு ஒரு மாதிரி ஒரு இடத்துல பார்த்திங்கன்னா மொத்தமாக இருக்குது, ஒரு இடத்துல பார்த்திங்கன்னா ரொம்ப லீனாக இருக்குது, பிடிச்சி இழுத்தா அறுத்துக்கும் போல் அந்த மாதிரி ஒயர் இருக்குது. தெரியாமல் பார்க்காம சரி நான் வாங்கிட்டேன். சரி சின்ன கூடை தானேன்னு சொல்லி ஏதோ அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுட்டேன். இப்போ இந்த கூடை பின்னுறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு எனக்கு. எங்கே பிடிச்சி இழுத்தா பிச்சுக்குமேன்னு சொல்லிட்டு பார்த்து பொறுமையாக வந்து இந்த கூடையை நான் போட்டிருக்கேங்க. இந்த ஒயர் ஃபுல்லாகவே ஒரு ரோல் ஃபுல்லாகவே அப்படி தான் இருக்குது. நான் எங்கள் ஊரில் வந்து ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் தான் நான் வாங்குவேன் எப்பயுமே. ஒரு ரோல் வந்து 40 ரூபான்னு சொல்லி நான் போயிட்டு வாங்கிட்டு வருவேன். ஒரு சில டைமில் ஒயர்லாம் நல்லாயிருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒயர் கொஞ்சம் சரியில்லை. நைலான் ஒயர் மாதிரி தான் மற்ற ஒயர்லாம் இருக்கும். ஆனால் இது கலர் பளிச்சுன்னு இருக்குதே தவிர கொஞ்சம் மட்டமான ஒயர் மாதிரி தான் தெரியுது. இதை அடுத்த டைம் நம்ம வந்து கடைக்கு போனாக்கா அந்த கடைக்காரங்கள்ட்ட சொன்னாக்கா ஓரளவுக்கு வந்து ஒயர் வாங்கும்போது கொஞ்சம் நல்ல ஒயராக பார்த்து வாங்கி வைப்பாங்க. நான் ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு கடையில் வந்து ஒரு ரோல் வந்து 40 ரூபா சொல்லுவாங்க. மொத்தமாக நான் 20 ரோலு 10 ரோல் அப்படி வாங்கும் போது அவங்க வந்து எனக்கு ஒரு 2 ரூபா குறைச்சி ஒரு 38 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த ஒயர் வந்து இந்த நைலான் ஒயர் கிடையாது, மட்டி ஒயர் அப்படின்னு சொல்லுவாங்க. மட்டி ஒயர்னால் கொஞ்சம் பார்க்க ஒரு ஷைனிங்காக இருக்காது, ஒரு மாதிரி பளிச்சுன்னு இருக்காது கூட அப்படின்ட்டு அது எனக்கு அப்போ தெரியல. அதனால் நான் வந்து சரி ரேட்டு கம்மியாக தானே கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி வாங்கி பின்னிட்டு இருந்தேன். ஆனால் அது பின்னும் போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ரொம்ப கையில் எரியிற மாதிரி இருக்கும், அப்படியே அறுக்கிற மாதிரி இருக்கும், கை வலி வந்துடும். ஒரு 2 கூடை கூட ஒழுங்காக பின்ன முடியாது, அந்த மாதிரி இருக்கும் அது. அதுக்கப்புறம் தான் எனக்கு ஒரு தெரிஞ்சவங்க ஃப்ரெண்டு ஒருத்தவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி இந்த ஒயர்லாம் வாங்காதீங்க, அது கூட ஈஸியாக பின்னுறதுக்கு வராது, நம்ம கை வலிக்கும். அதனால் இந்த மாதிரி நைலான் ஒயர் நல்லா வழவழன்னு இருக்கும், பின்னுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி ஒயர் வந்து வாங்குங்க. ஒரு சில கடையில் 45 ரூபான்னு விற்கிறாங்க, ஒரு சில கடையில் 40 ரூபான்னு விற்கிறாங்க. நீங்கள் பார்த்து உங்களுக்கு தேவையான ஒயரை வாங்கிக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. அவங்க சொன்னதுக்கப்புறம் தான் நான் ஒயரை மாற்றி வாங்க ஆரம்பித்தேன். அதுலேருந்து நான் இப்போ 40 ரூபான்னு சொல்லிட்டு நான் மொத்தமாக அப்பப்போ போயிட்டு நான் ஒரு 10 ரோலு 20 ரோலுன்னு மொத்தமாக வாங்கிட்டு வந்து வச்சுப்பேன். நான் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மாதிரி கூடையை பின்னி நான் அதுக்கு தகுந்த மாதிரி நான் ஒருத்தவங்கள்ட்ட கொடுத்து சேல்ஸ் பண்ணிவிடுவேங்க.
இப்போ இந்த கூடெல்லாம் பின்னி நம்ம எப்படி ஈஸியாக சேல்ஸ் பண்ணுறது உங்களுக்கு சொல்கிறேங்க. இப்போ இந்த வீடியோ பார்க்குற நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பெண்கள் நீங்கள் வந்து இது போல் நீங்களும் வந்து ஒயர் கூடை பின்னுறவங்களா இருப்பீங்க. அப்படி பின்னி நிறைய சேல்ஸ் பண்ண முடியாமலும் இருக்கும் உங்களுக்கு. இல்லைனா இது வந்து நீங்கள் பாதியில் கூட விட்டுருப்பீங்க, இது என்ன பின்னி நம்ம விற்க முடியல அப்படின்னு சொல்லி இதில் ஒன்றும் வருமானம் இல்லைன்னு சொல்லி பாதியில் கூட விட்டுருப்பீங்க. அதனால் அந்த மாதிரி உள்ள உங்களுக்கு வந்து நான் ஒரு ஐடியா சொல்கிறேன். இது எப்படி சேல்ஸ் பண்ணணும், எந்த கடையில் கொடுக்கணுன்னா, அதிகமாக பார்த்தீங்கன்னா இந்த ரோட்டோரமாக வந்து நிறைய பேர் இந்த பூக்கடை, பழக்கடை அந்த மாதிரிலாம் வச்சு விற்பாங்க பாருங்கள் நிறையா. அந்த மாதிரி கடையில் போய்ட்டு நீங்கள் கூடையை வந்து நீங்கள் கொடுத்து சேல்ஸ் பண்ண சொன்னீங்கன்னா அவங்க வந்து ஈஸியாக சேல்ஸ் பண்ணிவிடுவாங்கங்க. ஏன்னா அவங்க வந்து ரோட்டு ஓரமாக இருக்கிறதுனால நிறைய பேர் வந்து அவங்களுக்கு வந்து பார்ப்பாங்க. கூட பார்வையாக இருக்கிறதுனால இப்போ காரில் போகிறவங்க, வண்டியில் போகிறவங்க அப்படின்னு நிறைய பேர் பார்த்துட்டு உடனே டக்கு டக்குன்னு வாங்கிடுவாங்க. அதனால் நம்மளுக்கு ஈஸியாக வந்து சேல்ஸ் ஆகிடும். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த நம்ம ஊரில் வந்து நிறைய இடத்துல வந்து கோயில்லாம் இருக்குல்ல, அந்த கோயிலில் வந்து நிறையா பூ கடை போட்டிருப்பாங்க, அந்த விளக்குலாம் விற்பாங்களா, அந்த மாதிரி கடைலாம் போட்டிருப்பாங்க பாருங்கள். பார்க்க சின்ன கடை தான், ஆனால் அந்த கடையில் தான் ஒரு நாளைக்கு வந்து சேல்ஸ்லாம் நிறையா ஆகுங்க. ஏன்னா வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, ராகு காலம், அமாவாசை இந்த மாதிரி டைமெல்லாம் நல்லா வந்து கூட்டம் வரும் கோயிலுக்கு. அப்போ அந்த கோயிலில் வந்து நீங்கள் போயிட்டு அந்த கோயிலில் உள்ள கடைக்காரங்கள்ட்ட பேசி நீங்கள் வந்து கூடையை சேல்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லாவே வருமானம் வருங்க. என்ன வந்து இப்போ அவங்க எடுத்து அவங்க விற்கும் போது இப்போ அவங்க நம்மக்கிட்ட கம்மியான ரேட்டுக்கு தான் வாம்பாங்க. அப்படி வாங்கினாலும் பரவாயில்லைங்க, அவங்களுக்கு டக்கு டக்குன்னு தீர்ந்துருச்சுன்னா நம்மக்கிட்ட வந்து உடனே வந்து கூட கேட்பாங்க. அப்போ வந்து நீங்கள் வந்து இப்போ கம்மியாக கொடுத்தாலும் இப்போ ஒரு 150 ரூபா விற்கிற கூடையை நீங்கள் அவங்கள்ட்ட ஒரு 120, 130க்கு கொடுத்தா கூட ஒரு 10 கூடை கொடுத்தீங்களா உங்களுக்கு வந்து 1300 ரூவா கிடச்சிருங்க உங்களுக்கு 10 கூடைக்கு. அந்த மாதிரி நீங்கள் அவங்க வந்து டக்கு டக்குன்னு சேல்ஸ் பண்ணுறதுனால நம்மளை வந்து அடிக்கடி கான்டாக்ட் பண்ணி நம்மளை வாங்கிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து இது வந்து நம்மளுக்கு ரெகுலராக வந்து நம்மளுக்கு வருமானம் வர மாதிரி ஆகிடும். நம்ம ஒரு கூடையை ஒருத்தவங்கள்ட்ட விற்கிறதுக்கு லேட் ஆகிறதுனால நம்ம இப்படி கடை கடையாக இப்படி கொண்டு போய் கொடுத்துட்டோன்னா, அது இந்த மாதிரி மெயினான வந்து டவுனில் நல்லா இருக்கிற கடையில் கூட அதிகமாக அந்த மாதிரிலாம் வாங்க மாட்டாங்க. அவங்களுக்கு தேவையான பொருளை மட்டும் தான் வாங்குவாங்க. ஒரு சில பேர் தான் கூடையை வந்து விரும்பி வாங்குவாங்க. அதுவும் இந்த வெளியூரில் வந்து போகிற வர அந்த மெயினான பஸ்ஸுலாம் வந்து நிற்கும் போது எந்த கடைக்கு நேராக பஸ்ஸு நிற்கிதோ அதில் வந்து மக்கள் இறங்கி ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்க வரும்போது அப்போ அந்த கூடை அழகாக இருந்துச்சுன்னா வெளியூர் மக்களால் மட்டும்தான் வாங்குவாங்களே தவிர நம்ம உள்ளூர் மக்கள் கடைக்கு போகிறவங்க வரவங்களாம் வந்து கூடையெல்லாம் வாங்க மாட்டாங்க, அந்த அளவுக்கு விரும்பி வாங்க மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி சைஸில் வந்து கூடை போட்டு நீ இந்த மாதிரி நீங்கள் வந்து இந்த மாதிரி கோயிலில் உள்ள கடைகள்கிட்டலாம் கொடுத்தீங்கன்னா நல்லாவே சேல்ஸ் ஆகுங்க. இதெல்லாம் வந்து கூடை விற்கிறதுக்கு ஒரு வந்து ஐடியா தாங்க. ஏதோ என்னால் முடிஞ்சது நான் ஒரு ஐடியா தரேன் உங்களுக்கு. இந்த மாதிரி கூடை பின்னுறவங்க நீங்களும் வந்து இந்த மாதிரி பின்னி இந்த மாதிரி ஐடியாவில் வந்து கூடையை விற்று பாருங்கள், உங்களுக்கு நல்லாவே ஒரு வருமானம் வரும்.
இப்போ பாருங்கள், நான் கைப்பிடி வந்து இப்போ நான் என்ன அளவு சொன்னேனோ அதே அளவில் இப்போ நான் ரெடி பண்ணி இப்போ நான் போட ஆரம்பிச்சிட்டேங்க. இப்போ இந்த கூடைக்கு வந்து எப்படி வந்து கைப்பிடி போடுறேன்னு பாருங்கள். நான் வந்து இந்த அளவு வந்து இந்த சைடில் ஒரு 3 விட்டுட்டு இந்த சைடில் ஒரு 3 நாட்டு விட்டுட்டு நடுவில் சென்டராக வச்சு தான் இப்போ இந்த கைப்பிடி வந்து ஆரம்பித்து போட்டுட்டு இருக்கிறேன். இப்போ ஃபுல்லாக கைப்பிடியும் நான் போட்டுட்டேன். அவ்வளோதாங்க. கைப்பிடி போடுறது அவ்வளோ ஒரு கஷ்டமான விஷயம்லாம் கிடையாது, ரொம்ப ஈஸியாகவே போட்டுடலாம். ஒரு சில பேர் சொல்கிறாங்க கைப்பிடி போடுறதா ரொம்ப கஷ்டமாக இருக்குன்றாங்க. ஒரு சில பேர் சொல்கிறாங்க அதை வந்து நம்ம இப்போ ஒயர் கூடைய பின்னிட்டு அதை மடக்கி சொருவுறோம்ல, அதுதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, கையெல்லாம் வலிக்குது அப்படின்றாங்க. என்னங்க பண்ணுறது, கூட டக்கு டக்குன்னு பின்னி முடிச்சிடுறோம், ஈஸியாக கூடையை பின்னிடுறோம். ஆனால் அந்த சொருவுறது இந்த கைப்பிடி போடுறது அதுதாங்க ஒரே டென்ஷன் ஆகுது எல்லாருக்குமே, அதுதான் கஷ்டம். என்ன பண்ணுறது? ஆனால் அதை வந்து பண்ணால் தான் நம்மளுக்கு கூட கூடையாகவே தெரியும், பார்க்க அழகாக இருக்கும். ஒரு கஷ்டம் வந்து நம்ம அதை பின்னி முடிச்சதுக்கப்புறம் பார்க்கும்போது இவ்வளோ கஷ்டத்தில் நம்ம வந்து இந்த அளவுக்கு போட்டு இந்த அளவுக்கு ஒரு கூடையை உருவாக்கியிருக்கோமே அப்படின்னு ஒரு சந்தோஷத்தில் நமக்கு வந்து அந்த கஷ்டம்லாம் மறைஞ்சு போயிடுங்க. அவ்வளோதாங்க. இப்போ நான் கைப்பிடி போட்டு முடிச்சிட்டேன் பாருங்கள். இப்போ வந்து நம்ம வந்து அதில் விட்டு நல்லா சொருகி டைட்டாக சொருகிட்டோன்னா கைப்பிடி நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அளவுலாம் கரெக்டாக இருக்குது பாருங்கள். இந்த கூடைக்கு ஏற்ற அளவு கரெக்டாக இருக்குது. இது கூட சரியில்லை, இந்த ஒயர் சரியில்லாமல் பின்னதுனால இப்போ இந்த வந்து எனக்கு கொஞ்சம் சொருகிறதுக்கு எல்லாமே கஷ்டமாக தான் இருக்குது. இதுக்கு முன்னாடி பின்ன இந்த ரெண்டு கூடலாம் பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு நல்லா ஈஸியாக வந்து கைப்பிடி போட்டு சொருவ முடிஞ்சுது. அது ஒயர் நல்லா இருந்தது. இப்போ இதுதான் கொஞ்சம் சரியில்லை, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, பிடிச்சி ஈத்தா அறுத்துட்டு வந்துடும் போல். அதனால் கொஞ்சம் பொறுமையாகவே பார்த்து நிதானமாக சொருவி நான் கைப்பிடியை போட்டு முடிச்சிட்டேங்க. கைப்பிடி போட்டதுக்கப்புறம் இந்த கூடை பார்க்கவே ரொம்ப சூப்பராக அழகாக இருக்குது. இப்போ எடுத்துகிட்டு போன உடனே இதை வந்து கண்டிப்பாக 100 ரூபா நம்ம சொன்னாலும் ஒரு 80 ரூபா 70 ரூபாய்க்கு கண்டிப்பாக அந்த கூடையை வாங்கிடுவாங்க. அதனால் நீங்களும் இது போல் போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.